வணக்கம், welcome back to Sri Veda stickers. இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பிரீமியம் குவாலிட்டியான ஃபிளாக் அண்ட் கீ செயினுங்க. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான கீ செயின்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு எனாமலோட சூப்பரான முப்பெரும் தலைவர்களுடைய ஃபோட்டோஸோட போட்டு இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா கிளியாது. இந்த பாருங்க. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியாக பண்ணியிருக்கேன். தரம் ஒன்றே தாரக மந்திரம். ரொம்ப குவாலிட்டியாக பண்ணாதான் நமக்கு வாடிக்கையாளர்கள் ரெகுலராக வருவாங்க, ரெஃபர் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு நோக்கத்தோட தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க. இதுல வந்து இப்போ நாம பண்ணிட்டு இருக்கிறது நியூ வந்து டைப்ல பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து பைக்ல ஓட்டக்கூடிய ஸ்டிக்கர், சாரி கார்ல ஓட்டக்கூடிய ஸ்டிக்கர். இது 9 இன்ச்சு வரும், ஓகேங்களா? ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட குவாலிட்டியா இருக்கிறதுனால நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து சின்ன சைஸ், ஓகேங்களா? இது வந்து 3 இன்ச்சு, 9 இன்ச்சு, 5 இன்ச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். இது இந்த டைப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப். இது வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் quality 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு வந்து பக்காவா இருக்கும். எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகி ரிசல்ட் வர வரைக்குமே உங்களுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்கும். நான் அஷூர் தரேன். ஸோ வாரண்டியோட தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஃபாக இருக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப ரஃபாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணாதான் ரொம்ப நல்லா இருக்கும். அப்பதான் ஆர்டர் கொடுப்பாங்க ரிப்பீட்டடாக. சேம் அதே மாதிரி பைக் ஸ்டிக்கர். ஏன்னா பைக் ஸ்டிக்கர்ஸ் நிறைய பேர் ஒட்டிக்குவாங்க. ஒட்டிட்டா அதுக்கப்புறம் பிக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சஸ் இருக்கு, 5 இன்ச்சஸ் இருக்கு, 3.5 இன்ச்சஸ் இருக்கு. எது வேணுமோ சொல்லுங்க, சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். இந்த ஒரு இது. அதுக்கப்புறம் சாரி பிராண்டட், இது வந்து சூப்பராக இருக்கும். வண்டி பின்னாடி ஓட்டினா நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங். இது கூட பின்னாடி டபுள் செட் டேப்போட இருக்கும். அப்படியே பிரிச்சுட்டு நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இது வந்து காருக்கு பின்னாடி ஓட்டும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பேர் விஐபி லோகோ, ஓகேங்களா? 3D logo. மேலே நம்ம கிட்ட இருக்கிறது ஃபிளாக். ஸோ இது மழை பெஞ்சாலும் ஒன்றாகாது, வெயில் பட்டாலும் ஒன்றாகாது. இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸ் வந்து சூப்பரான குவாலிட்டியான ப்ராடக்ட் பண்ணி தரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடவே நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்காகவே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தது மொபைல் ஸ்டிக்கர்ஸுங்க. இங்கே பாருங்க, இப்போ புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் அப்படிங்கிறது இல்லையா, அதில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து மொபைல் ஸ்டிக்கர் ஒரு ஷீட்டுக்கு வந்து 135 வரும், ஓகேங்களா? 135 ஷீட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேணா கூட சொல்லுங்க, சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். இதில் ஃபோட்டோஸ் போட்டு கொடுக்குறது மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது நம்முடைய ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸ் ஃபேக்டரி அவுட்லெட். அப்படியே பாருங்களேன். ஸோ இது நம்முடைய ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி அவுட்லெட்டு கிருஷ்ணகிரியில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா தரமான முறையில் கொரியர் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ப்ரோ, நான் சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்கிறேன், நான் ராமநாதபுரத்துல இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறேன், அப்புறம் வந்து பெங்களூர்லேருந்து வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. என்னோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ quality தரம் ஒன்றே தாரக மந்திரம். ஸோ அந்த பேசிக்கில் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே உள்ள வாங்க. நம்ம ஃபேக்டரியுடைய சும்மா நம்மளுடைய ஒரு ரூம் வச்சிருக்கோம். இதுலேருந்து நம்ம தான் எல்லாமே எடுத்து ப்ராடக்ட் ஸ்டாக் ரெடி பண்ணி பண்ணுறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒட்டிக்கலாம், ஓகேங்களா? இங்கே பாருங்க, நல்லா இருக்கும். So thank you so much everyone. Bye bye. போடு போடு. ம்.